தனுசு ராசிக்காரர்கள் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த தனுசு ராசியில் வேண்டாம் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு உங்க பகவான் பார்ப்பதே மிக சிறப்பு தான புதிய முயற்சிகள் பலனை தருவது யாருக்கு அப்படின்னா தனுசுக்கு தான் உத்தியோகத்துக்காக பார்த்தீங்கன்னா போராடி இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது யாருன்னா தனுசுக்கு தான் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய பாக்கியம் அதிக அளவில் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணணும் மறு அப்படின்னா அந்த ஆப்ரேஷன் உங்களுக்கு சக்ஸஸ் தந்துடும் புத்திர பாக்கியம் நிற்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் இந்த மாதம் அக்டோபரில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான மாதம் வீடு கிடைக்கல அது கிடைக்கல வாடகை வீடு கிடைக்கல போகியத்து கிடைக்கல அது கட்ட முடியல நினைக்கிறவங்களுக்கு வீடு பூமி சம்மந்தப்பட்ட அத்தனை பாக்கியமும் கிடச்சிருங்க புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு பலனை தந்துவிடும் அதே போல் சொத்து பிரி பாகம் போடுறவங்களுக்கும் சுமூகமான அந்த பாகம் கிடைச்சிடும் புதிய சொத்து வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் இவர்களை பொறுத்தவரைக்கும் தந்தை வழியில் சொத்துக்கள் இருந்தால் அவர்கிட்ட கேட்கும்போது அதுக்குரிய பாக்கியம் தந்துடும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம் கூடா நட்பு கேடு தரும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமுடன் செயல்படணும் அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவப்பெயர் பெண்கள் விஷயத்தில் அவப்பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒன்றை புரிஞ்சுக்கணும் குரு பகவான் நீதிமான உடையவர் மட்டும் இல்லை நேர்மையாக நடந்துக்கிட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டாலே மதிப்பு மரியாதை கொடுத்துடுவார் சிறு தவறு நாளும் காமிச்சும் கொடுத்துட்டு அசிங்கத்தைப்படுத்திடுவார் அப்போ உங்களுடைய வேலையை பார்க்கணும் பணம் விஷயத்தில் வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கும் இது வரைக்கும் பொண்ணு பார்த்திங்கன்னா சரின்ுவாங்க இருந்த பொண்ணு வீட்டிலேருந்து எந்த பதிலும் இருக்காது எல்லாம் இவருக்கு பிடிக்காது காதல் திருமணம் இருந்தாலும் தட்டிக்கிட்டே போனவங்களுக்கெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபரில் பார்த்திங்கன்னா திருமணம் பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும் இல்லை நிச்சயமாக தான் ஆகிடும் பயப்பட வேண்டாம் பதவி பணி உயர்வு தந்துவிடும் மேலதிகாரினுடைய பாராட்டுகளும் பெறுவீர் ஆனால் கவனமாக இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல பொதுஜனம் கூடும் இடம் பணியாளர்கள் அரசு பிரமு அரசு ஊழியர்கள் பார்த்திங்கன்னா பொதுஜனம் ஜனம் எதே ரேஷன் கடை கலெக்டர் ஆஃபீஸில் எடுத்துக்கலாம் தாசில்தார் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஊட்டல் தேவையில்லாத விஷயங்கள் இருந்ததுன்னா மொதப்போ ஃபோட்டோ உங்களுக்கு தான் வரும் தெரிஞ்சுக்கணும் அப்போ வந்து மதிப்பு மரியாதை கொடுணுன்னா உங்களுடைய வேலையில் கவனமாக இருக்கணும் ஒரு சிறு தொகைக்கு ஆசைப்பட்டுக்கணுன்னா பெருசாக வந்து அசிங்க அவமானம் வந்துடும் குடும்பத்தில் மன உளைச்சலும் தந்துவிடும் இப்பயே வராங்க அந்த மாதிரிலாம் காப்பாற்றலாம் முடியாதுங்க அந்த மாதிரியான மாட்டியும் விட்டுருவார் வண்டி வாகனங்களில் போகும்போது மிக நிதானம் தேவை பேச்சில் வந்து நிதானம் தேவை பெண் பிள்ளைகள் வழியில் வந்து அரவணைச்சு போகிறது நல்லது மாணவர்கள் கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தந்திடும் உத்தியோகத்திலையும் பார்த்திங்கனா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்திடும் இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னு எங்கன வந்துடும் வாய்ப்புகள் இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே இந்த தனுசு ராசியில் உள்ளவர்களுக்கு பரிகாரங்கள்னா குருவுடைய பரிகாரம்னா தான் அரசமரம் உடைய விநாயகர் ஏதோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் இருக்கணும் அங்கே அரசமரம் உடைய விநாயகரை இந்த சனிக்கிழமையில் காலையில் ஆறுலேருந்து பத்துக்குள்ளே சுற்றி வழிபடும் பொழுது ஒரு ஒரு சனிக்கிழமை வழிபடுங்க குருவால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் குறைஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும் பொதுவாக புரிஞ்சுக்கணும் வியாபாரம் சரியாகலை எனக்கு கிளைண்ட்டுங்க நிறையா வரல வாடிக்கையால் நிறையா வரலன்னு நினைக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமலாம் அரச மரம் முடிய விநாயகர் அரச மரத்தோட பதினோரு சுற்றுக்கள் வழிபட்டு நீங்கள் பசுவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழமும் அவுத்துக்கிறியாக கொடுக்கும்போது நல்ல ஒரு பல பலனை தந்துவிடும் புரிய அந்த ஒரு அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும் இந்த அக்டோபர் மாதம் வாழ்க வளம்புடன்